வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டில் வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதாவது உங்ககிட்ட இருக்கிற அந்த டைட்டில் மதிப்பு இல்லை, ஆனால் அதே டைட்டில் என்கிட்ட இருக்கிறப்ப அதுக்கு இருந்த மதிப்பு அப்படிங்கிறது வேறு. இப்போ டைட்டிலுக்கான மவுசே போயிருச்சேடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்மளோட Roman Reigns வந்து ஓப்பன் டாக்காக வந்து சொல்லியிருப்பார். இப்போ வந்து அது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டு தீ மாதிரி இப்போ வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது Roman Reigns வந்து சொல்கிறது வந்து உண்மைதான் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அதாவது நம்முடைய Roman Reigns வந்து WWEல வந்து அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனாக வந்து லாங்கஸ்ட் ரெய்னிங் அப்படிங்கிற அந்த ஒரு ரெக்கார்டை வந்து வச்சிருந்தார். 1314 நாள் சாம்பியனாக இருந்தார். அந்த டைட்டில் அப்படிங்கிறது வந்து உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கான ஒரு ஃபியூடாக இருக்கட்டும், அதுக்கான மேட்சாக இருக்கட்டும், நம்முடைய Roman Reigns வந்து பக்காவாக அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து அந்த டைட்டிலுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் அதுக்கான ஒரு மதிப்பு மரியாதையும் நம்முடைய Roman Reigns வந்து கொடுத்தாரு. இதே இந்த டைட்டில் வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட போச்சு. பட் அதோட விஷயங்கள் என்ன ஆச்சு, அதோட நிலைமைகள் என்ன ஆச்சு அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் நான் சொல்லணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியா அதிகமாக போயிட்டு இருக்காது. எதுக்கு வந்து கோடி ரோட்ஸ்கிட்ட வந்து சாம்பியன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஃபேன்ஸ் வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சாங்க அப்படின்னா, அதாவது Roman Reigns தான் வந்து 4 வருஷம் வந்து லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக வச்சிருக்கான், Roman Reigns இருக்க அந்த ஒரு டைட்டிலை வந்து பிடுங்குங்க, எங்களுக்கு வந்து போர் அடிக்குது, அந்த ஒரு டைட்டிலை பிடுங்கி நீங்கள் வந்து கோடி ரோட்ஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே ஃபேன்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து கோடி ரோட்ஸில் இருக்க அந்த ஒரு டைட்டில் வந்து எங்களுக்கு பிடிக்கல, போரிங்காக இருக்குது, கோடி ரோட்ஸ் வந்து ஒரு போரிங் சாம்பியன், அந்த டைட்டிலை வந்து நீங்கள் பிடுங்குங்க, பிடுங்கி இப்போ வந்து ட்ரூ மாக்கின்கிட்ட நீங்கள் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரியான ஒரு ஃபேன்ஸோட ஒரு மைண்ட் செட் அப்படிங்கிறது பட் என்னமா இருக்குது அப்படிங்கிறது பட் புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. யாருக்கு வேணுமாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க, யாருக்கு வேணாலும் டைட்டிலை கொடுன்னு சொல்கிறாங்க, யாருக்கு வேணாலும் தூக்கிட்டு அந்த டைட்டில் வேற ஒரு தூக்கிட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்களோட ஒரு மைண்ட் செட் இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ நடந்து முடிஞ்ச இந்த மண்டே நைட் ரால வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு. நான் வந்து எதுக்காகவும் நான் வந்து உங்கள் கூட வந்து நாங்கள் வரலை, அது நான் வந்து வந்ததுக்கான உண்மையான காரணம் ரியல் ரீசன் பட் என்ன அப்படின்னா, அதாவது நான் வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர், என்னோட கசினான என்னோட ஜே ஜிம்மி வந்து இருக்காங்க, அவனுங்களுக்கு உதவுறதுக்காக மட்டுமே தான் நான் வந்தேனே தவிர நான் யாருக்காகவும் வரல. அதுவும் கோடி உனக்காகவும் நான் வரல, அதே மாதிரி CM Punk உனக்காகவும் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ஒரு விஷயம் தான் சொல்லிட்டார். அதாவது welcome to என்னோட டீம் வந்து நீ ஜாயின் பண்ணிக்க அப்படிங்கிறப்ப, இது வந்து என்னோட டீம், இதில் வந்து நீ ஜாயின் பண்ணிக்க அப்படிங்கிறப்ப நம்முடைய அந்த படத்தில் வந்து நம்முடைய CM Punk வந்து இது என்னது, இது வந்து உன்னோட டீமா, இந்த டீமை உருவாக்குனதே நான் கோடி, இது வந்து உன்னோட டைம் கிடையாது, இது அதே மாதிரி இது வந்து உன்னோட பிராண்டு கிடையாது, அதாவது இது வந்து என்னோட பிராண்ட், அதாவது ரா மண்டே நைட் ரா, இதில் வந்து நான் வேர்ல்டு ஹெவி சாம்பியன், இந்த ஒரு டீமை வந்து உருவாக்குனது நான்.
நீ வந்து ஸ்மாக் டவுனை சேர்ந்த ரெஸ்லர், அது இல்லாமல் வந்து நீ அன்டிஸ்பியூட்டட் WWE champion, அது இல்லாமல் வந்து ஃபாக்ஸ் நெட்வொர்க்கை சேர்ந்த நீ ஒரு ரெஸ்லர், இங்கே உனக்கு வேலை கிடையாது, நீ வந்து பெரிய ஆளுன்னு சொல்லாத, பட் நான் தான் இங்கே பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறப்ப சரிப்பா சரிப்பா ஓகே ஓகே நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துலேருந்து ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து சொல்கிறாரு. அது நீ வந்து எக்காரணத்தை கொண்டும் ரோமன் ரெயின்ஸை நம்பாத நம்பாத, அவன் எப்படியாவது உன்னோட முதுகில் குத்திடுவான், அவனை நம்பாத அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது நான் வந்து 100% வந்து நான் ரோமன் ரெயின்ஸை வந்து கண்டிப்பாக வந்து நான் நம்புவேன், நான் நம்பாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க கூட வந்து நான் வந்து ஒன்றா இருந்திருக்கேன், ஒன்றா இருந்து நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். வந்து டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நானும் ரோமன் ரெயின்ஸும் சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்ச் கூட நாங்கள் வந்து விளாண்டுருக்கோம். அவன் எக்காரணத்தை கொண்டு என்னோட முதுகில் வந்து அவன் குத்தவும் இல்லை, குத்தவும் மாட்டான். அதனால் நான் வந்து 100% வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு என் கூட தான் இருப்பான், அதேமாதிரி நம்மளோட ஃபேஸ் டீமில் தான் இருப்பான், அவன் எக்காரணத்தை கொண்டும் யாரோட முதுகுலையும் குத்தவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சிஎம் கோடி ரோட்ஸ் வந்து ஒரு ஓப்பன் டாக்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டார். ஆனாலும் நம்முடைய சிஎம் பங்க் என்ன சொல்கிறான்னா, சரிப்பா நீ நம்புறதை நம்பிக்கப்பா, ஆனாலும் அவன் கண்டிப்பாக வந்து உன்னோட முதுகில் குத்துறானா இல்லையான்னு பாரு அப்படிங்கிறப்ப சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரிடா நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணன் என்ன பண்ணிட்டார், ரோமன் அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா சரி மைக்கை தூக்கி போட்டு நம்ம அண்ணன் ரோமன் அண்ணன் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு கீழே இறங்கி போயிட்டார். என்ன கோடி நீ போகிற அப்படிங்கிறப்ப, அதாவது என்ன ரோமன் நீ போகிறப்ப என்னமோ நீங்கள் பேசுகிறத பேசுங்க, ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஆனால் டைட்டிலுக்கான ஒரு மவுசை போயிருச்சு. அதாவது சிஎம் பங்க் வேர்ல்டு ஹெவி சாம்பியனான சிஎம் பங்க்கு, இன்னொரு பக்கம் நம்முடைய கோடி ரோட்ஸ் அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனான கோடி ரோட்ஸ். ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்தால டைட்டிலுக்கான ஒரு மரியாதை போச்சேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி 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 இந்த டைட்டில் வந்து உங்ககிட்ட இருக்கிறத விட, அதாவது உங்களோட ஷோல்டரில் இந்த டைட்டில் வந்து இருக்கிறத விட 100 மடங்கு பட் அதாவது 1000 மடங்கு வந்து இந்த டைட்டில் வந்து என்னோடய ஷோல்டரில் இருந்துச்சுன்னா இதுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்குமான்னு கேட்டால் 100% இருக்கும். அப்போ தான் நம்மளுடைய சிஎம் பங்கும் கேட்குறாரு, எந்த டைட்டில் கோடி ரோட்ஸ்டர் இருக்க அன்டிஸ்பியூட்டட் WWE டைட்டிலா இல்லை சிஎம் பங்க் என்கிட்ட இருக்கிற வேர்ல்டு ஹெவி டைட்டிலா, இந்த ரெண்டு டைட்டிலில் எது அப்படிங்கிறப்ப பார்த்து யோசிச்சு நான் சொல்கிறேன்ப்பா அப்படி மாதிரி நம்மளோட அண்ணன் வந்து போயிட்டார். இப்போ அண்ணனோட ஒரு மிகப்பெரிய ஒரு குறிக்கோள் பட் என்ன அப்படின்னா, இந்த சர்வைவர் சீரிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்மளுடைய அண்ணத்தை, அதாவது நம்மளோட ட்ரைபல் சீஃப் Roman Reigns வந்து டைட்டிலை நோக்கி போக போகிறாரு அப்படிங்குது. பட் இதுலேருந்து 100% வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அது எந்த டைட்டிலை வந்து நோக்கி போக போகிறார் அப்படின்னா. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பட் என்னோட ஒரு ஒப்பீனியனில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய சிஎம் பங்கோட அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் நோக்கி தான் நம்முடைய ட்ரைபல் சீஃப் Roman Reigns வந்து போக போகிறார். ஏன் அப்படின்னா இப்போ ரெசல்மேனியா 42ல் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் ட்ரூ மேக்கின்டையருக்கு தான் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து WWE வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த ஒரு ஸ்டோரிக்காக தான் இப்போ இந்த சர்வே சீரிஸில் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸை வந்து ஃபேஸ் டீம்லையும் ஹீல் டீமில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டையரும் ஜாயின் பண்ணதுக்கான உண்மையான காரணம் இதுதான். அதனால் ரெசல்மேனியா 42ல் ட்ரூக்கும் கோடிக்கு தான் வந்து சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடக்க போகுது. அதில் வந்து நம்முடைய ட்ரூவை வந்து நம்முடைய WWE வந்து வின் பண்ணவும் வைக்க போகிறாங்க. அதனால் நம்மளோட Roman Reigns வந்து எந்த டைட்டில் நோக்கி போக போகிறார் அப்படின்னா நம்முடைய CM Punk இருக்க அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனை நோக்கி தான் நம்முடைய CM Punk வந்து போக போகிறது, நம்முடைய Roman Reigns வந்து போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. பட் இதுலேருந்து நமக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து பட் இதில் கிடச்சிருச்சு. அதாவது என்னோட ஒரு ஒப்பீனியன் தான் பட் நான் சொல்கிறேனே தவிர, பட் இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப ஏன்னா நம்முடைய Roman Reigns வந்து என்ன சொன்னால் எனக்கு வந்து ரெண்டு டைட்டிலுமே வேணும், அதாவது கோடிக்கிட்ட இருக்க டைட்டிலும் சரி, அதேமாதிரி நம்முடைய CM Punk இருக்கிற அந்த ரெண்டு டைட்டிலுமே வந்து பட் எனக்கு வேணும் அப்படின்னு நம்முடைய Roman Reigns வந்து சொன்னதால அகெயின் நம்மளோட WWE வந்து அந்த ரெண்டு டைட்டிலை கூட நம்முடைய WrestleMania 42 வந்து நம்முடைய Roman Reigns-க்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பட் அதிகமாக இருக்குது. அதனால் சொல்கிறேன், அதாவது உங்களோட ஒப்பீனியன் படி Roman Reigns-க்கு வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து வின் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை கோடி ரோட்ஸ்கிட்ட இருக்க அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனை வந்து வின் பண்ணி நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் CM பங்குக்கு, அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய Roman Reigns-க்குமான பார்ட் 3 மேட்ச் வந்து WrestleMania 42 வந்து நடந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒரு ஒப்பீனியன் வந்து பட் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து இப்போ மண்டே நைட்டில் வந்து அதாவது எப்படி சொன்னால் நடந்து முடிஞ்சிச்சானாலும் அந்த எண்டிங் ஸ்டேஜில் வந்து நம்முடைய WWE வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்முடைய ஹீல் டீமும் அதேமாதிரி நம்முடைய ஃபேஸ் டீமும் வந்து அட்டாக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காட்டியிருப்பாங்க. அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அந்த இடத்துல வந்து நம்முடைய WWE என்ன பண்ணிட்டாங்க, மண்டே நைட்ரா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இன்றைக்கி, அவ்வளோதான், இதுக்கப்புறம் அடுத்த வாரம் தான் மண்டே நைட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும், இவங்க ரெண்டு பேர்த்துக்கான வார் கேம்லாம் வந்து சர்வீசஸில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி தொடரும் அப்படிங்கிற மாதிரி WWE வந்து போட்டாங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் அதாவது மண்டே நைட்ரா வந்து நமக்கு வந்து தான் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் அங்கே இருக்க USA ஆடியன்ஸுக்காக நம்மளோட WWE வந்து சில விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. அதாவது ஒரு செக்மெண்ட் நடக்குது அப்படின்னா அது முழு செக்மெண்ட்டாகவே முடிச்சிருவாங்க, நமக்கு மட்டும் பாதியை வந்து கட் பண்ணிடுவாங்க. அது அங்கே இருக்க ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட மொபைலில் வந்து அவங்க வந்து ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எடுத்து அவங்களோட சோஷியல் மீடியா வந்து அவங்க வந்து போட்டு அவங்க வந்து வியூஸ் அப்படிங்கிறத பட் அவங்க வந்து அதிகமாக இது பண்ணுவாங்க. பட் அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் ஆஃபரில் வந்து நடந்த ஒரு தரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து இதுக்கு முன்னாடி வந்து மண்டே நைட்டில் வந்து நம்முடைய CM Punk, Roman Reigns, Cody Rhodes இவங்க 3 பேருமே வந்து உனக்கு எனக்கு செட் ஆகாது, உனக்கு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டவனுங்க ஆஃபரில் வந்து இவனுங்க 3 பேருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டானுங்க. அதாவது ஒன்று சேர்ந்து யாருக்காக ஒன்று சேர்ந்துட்டானுங்க அப்படின்னா நம்மளுடைய லோகன் பாலுக்காக. அது லோகன் பாலை வந்து கடைசியில் வந்து தொக்கா மாட்டிக்கிட்டே நம்மளுடைய லோகன் பாலை நம்முடைய CM Punk, நம்மளுடைய கோடி ரோட்ஸு, Roman Reigns, Jey Uso இவங்க எல்லாருமே சரி நம்முடைய லோகன் பாலோட அவரோட ப்ரைம் அப்படிங்கிற அந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்கை, அது எனர்ஜி ட்ரிங்கை வச்சு இவங்க 4 பேருமே சேர்ந்து நம்மளுடைய லோகன் பாலுக்கு வந்து பாடை கட்டி நெத்தியில் வந்து ஒத்தரவா பொட்டை வந்து வச்சு விட்டு தரமான ஒரு சம்பவத்தை வந்து நம்மளுடைய WWE வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து பட் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதாவது நமக்கு வந்து ஒன்று சேரல அப்படின்னு தான் காட்டணும். அதுக்கப்புறம் ஆஃபரில் வந்து ஒரு தரமான ஒரு சம்பவத்தை வந்து WWE வந்து நமக்கு வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க. சர்வீஸ் சீரிஸில் வந்து ஃபேஸ் டீமில் வந்து எல்லாமே வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. அதேமாதிரி ஹீல் டீமில் வந்து எல்லாருமே வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. சர்வீஸ் சீரிஸில் வந்து ஒரு தரமான ஒரு சம்பவம் வந்து பட் இருக்க போது, அதனால் சர்வீஸ் சீரிஸ் வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்முடைய Roman Reigns வந்து அடுத்து வந்து அவர் வந்து டைட்டில் நோக்கி வந்து போக போகிறாரு. Roman Reigns வந்து எந்த டைட்டிலை வந்து பட் வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் சொல்லுங்கள். ஒன்று வேர்ல்டு டைட்டிலா இல்லை அன்டிஸ்பியூட்டட் WWE டைட்டிலான்னு.